ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு வயசான தாத்தா பற்றின கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், கதைக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது genreviews dot online. இது ஒரு ரிவ்யூ போர்ட்டல். இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், வாங்க போகலாம். ஒரு ஊரில் ஒரு வயசான தாத்தா இருந்தார். அந்த தாத்தா அவருக்கு கையில் இருக்க கொஞ்சம் காசை வச்சு தன்னோட செலவுகளை பராமரிச்சுட்டு இருந்தார். அவருக்குன்னு யாருமே கிடையாது. ஒரு நாள் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனார். அப்புறம் சாப்பிட போனப்போ அவர் கையில் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக இருந்துச்சு. அந்த ஹோட்டலில் ஒரு சாப்பாடே நூறு ரூபா, அவர் கையில் தொண்ணூறு ரூபா தான் இருந்துச்சு. அப்போது தயங்கி தயங்கி அந்த ஹோட்டல் வாசலில் நின்றுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சரி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாப்பாடை ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு போனப்போ அவர்கிட்ட தொண்ணூறு ரூபா தான் இருக்குது அப்படிங்கிறத அந்த வெயிட்டர்கிட்ட சொன்னார். அந்த வெயிட்டர் உடனே கோவத்தில், காசு இல்லைன்னா என்னத்துக்கு நீங்கள்லாம் சாப்பிட வாரீங்க, உங்களுக்கெல்லாம் வெளியே போய் வேறு ஏதாவது கடைகளை சாப்பிட வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து என் உயிரை வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டார். உடனே இவர், இல்லைப்பா தொண்ணூறு ரூபாய்க்கு எவ்வளோ சாப்பாடு உண்டோ அதை மட்டும் தாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டோன்னே, எல்லாம் என் தலையெழுத்து, இவங்களெல்லாம் பா நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு கோவத்தில் சொல்லிவிட்டு, சரி சரி இருந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவமாக ஹார்ஷாக பிஹேவ் பண்ணிட்டார். ஓகே, அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்தோன்னே அந்த தாத்தா தொண்ணூறு ரூபா பில்லுக்கும் பத்து ரூபா அவருக்கு டிப்ஸுக்கும் கொடுத்தாங்க. அந்தானி, அதுதான் நூறுரூவா வச்சுருக்கீங்க இல்லையா, அப்புறம் எதுக்கு என்கிட்ட தொண்ணூறு ரூபா தான் இருக்குன்னு சொன்னீங்க? இல்லைப்பா, சாப்பாட்டுக்கு தொண்ணூறு ரூபா இருந்துச்சு, உனக்கு டிப்ஸு தரணும் இல்லையாப்பா, அதனால தான்ப்பா நான் நூறுரூபா இருந்த பிறகு தொண்ணூறு ரூபாய் இருந்துச்சுன்னு சொன்னேன் அப்படி. அதை கேட்ட அந்த வெயிட்டரோட கண்ணே கலங்கி போச்சு. உருவத்தை பார்த்து என்றைக்குமே யாரையுமே நம்ம எடை போடக்கூடாது. ஒருத்தவங்களோட தோற்றம் அவங்களோட மனசை நம்மளுக்கு காட்டாது. அந்த தாத்தாவுக்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்தீங்களா? நம்மளுக்காண்டி சர்வ் பண்ணக்கூடிய ஒருத்தருக்கு நம்ம கண்டிப்பாக காசு கொடுக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் உதவணும்னு நினைக்கக்கூடிய பெரிய மனசு இல்லையா? அப்படிப்பட்ட மனசு அந்த தாத்தாவுக்கு. ஆனால் அவரை பார்த்து, அவரோட உடையை பார்த்தோ அவரோட தோற்றத்தை பார்த்தோ தவறாக நினச்ச அந்த வெயிட்டர் ரொம்பவே வருத்தப்பட்டு, மன்னிச்சிருங்க தாத்தான்னு சொன்னாங்க. பரவாயில்லப்பா, என்னையெல்லாம் எல்லோரும் இப்படி தானப்பா ட்ரீட் பண்ணுவாங்க, அதனால் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு ரொம்ப வருத்தமாக சொன்னார். ஸோ காய்ஸ், என்றைக்குமே மற்றவங்கள உருவத்தை பார்த்து எடை போடாதீங்க. அதுவும் வயசானவங்கள கண்டிப்பாக மரியாதை கொடுங்க, மதிப்பு கொடுங்க. அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறத யாராலையுமே நினைக்க முடியாது. அவங்க நம்மளை மாதிரி நிறைய பேரை பார்த்து வந்தவங்க. அதனால் அவங்க எப்போவுமே நம்மளோட ஒரு சில விஷயங்களை உயர்ந்த சிந்தனையாகவே இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி நிறைய நல்ல கதைகளை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.